வேணாமா?
வேண்டாம்.
அப்ப முதல் பகல் வச்சுக்கங்க.
ஏய், இது அதோட நல்லா இருக்குதே, வா நம்ம பகல்லே வச்சுக்கலாம்.
மூஞ்சி பத்தியா நான் ஏனியா பகல்ல கூப்பிட்டுங்கிறேன்.
என்ன
இடுப்பு அப்படியே ஒரு வரமுறை இல்லையா?
ஏய், இது இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள். மார்கழி மாசத்துல நல்லா வாக்கா சொல்ல போறேன். ஏன்னா தயவு செய்து யாருமே கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ஆமா, ஏன்
விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க. ஐயோ ஐயோ அம்மா காலு, ஐயோ
என்ன இது, யார் மீதோ தவறுதலாக மோதிவிட்டேன் போல் தெரிகிறது.
ஐயோ அம்மா போச்சுங்க, காலு போச்சு, காலு போச்சு, போச்சு போச்சு போச்சு.
ஓ, ஒரு பெண் மீது மோதிவிட்டேன். ஏங்க ஏந்திரிங்க, பார்த்து பார்த்து ஏந்திரிங்க, ஏந்திரிங்க, ஏந்திரிங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, இன்னொரு காலு போச்சு. ஐயோ
ஏங்க பார்த்து பார்த்து பார்த்துங்க,
ஐயோ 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 கை, அட போங்க.
ஏங்க ஏந்திரிங்க, பார்த்து பார்த்து
ஐயோ
நல்லா கட்டை கேத்த கட்டை சேர்த்து.
ஐயோ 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 அம்மா என்னங்க இப்படி பண்றீங்க?
ஏங்க பார்த்து பார்த்து ஏந்திரிங்க.
ஐயோ காலு போச்சு, கை போச்சு, காலு வலிக்குது, காலு வலிக்குது, காலு வலிக்குது.
கால் வலிக்குதா? ஏங்க நான் அழுத்தி விடுறேங்க, ஆபத்துக்கு பாவம் இல்லை.
ஐயோ ஐயோ கை வலிக்குதுங்க, கை வலிக்குதுங்க, கை பிடிங்க, புடிங்க, அமுக்குங்க, அமுக்குங்க,
ஆமா,
மேலே ஒரு கண்ணு நீதாயே ஒரு பொண்ணு.
அமுக்குங்க.
நான் எதா முகத்தினே தெரியலையப்பா.
ஓ பார்த்து வரக்கூடாதா? எனக்கு அப்படி வந்து மாதிரிங்க.
ஏங்க ஏங்க மன்னிச்சிடுங்க, ஏதோ தெரியாமல் அறியாமல் வந்து உங்க மீது மோதிவிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க.
சரி சரி மன்னிச்சிட்டுங்க. சரி சரி ஏங்க மன்னிச்சிட்டேன், நான் வரேங்க.
இல்லைங்க.
ஏங்க
ஆமா, நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், உங்களுடைய பெயர் என்ன?
இதே நாட்டை சேர்ந்தவள் தான். என் பேர் மாலதி, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள்
ஆஹா, ஏழ்மை குடியில் பிறந்தவள், உன்னுடைய பெயரோ மாலதியா?
மாலதி.
ம்.
என்னங்க என்னை யாருன்னு கேட்டீங்க? நீ யாருங்க?
நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டு இளவரசன், என்னுடைய பெயரோ தனசேகர்.
ஐயோ இளவரசரா?
ஆமா,
என்னங்க உங்களை நான் தெரியாம பேசுனதை என்ன மன்னிச்சிடுங்க, நான் வரேங்க.
மன்னிச்சிட்டுங்க. மாலதி, நீல் அயல்நாடு சென்றிருக்கிறேன், எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன்.
என்னங்க? ஏன் ஐயா
இருந்த பொழுதிலும் அவர்கள் மீது வராத காதல் உன்னை பார்த்தவுடனே வந்துவிட்டது.
என்ன பார்த்து காதலா?
காதல். ஆமா,
கோவிந்தா கோவிந்தா.
சாமி கும்பிட்டு தான் கூப்பிடுறேன்.
எனக்கு காதலும் தெரியாது, கத்திரியும் தெரியாது. என்ன பார்த்து காதலிக்க கூப்பிடு?
நான் கத்து தரேன்.
என்னத்தா?
ஆகினால கட்டுப்படி சொல்றாரு மொத்தம்.
ஆஹா ஐயா ஏய் எனக்கு எதுவும் தெரியாது.
வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் மண்ணோடு. ஆமே.
ஆஹா ஏய் என்ன மிரட்டுற?
ஏய் பாரியா, எம்மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கர்ப்பிணி புந்துட்டாள நெஞ்சில.
மைமா பேரு தாண்டாம் ஜல அபில புத்துட்டாளா நெஞ்சில.
ஒரே மொத்தம்.
ஐயோ ஐயோ.
பேரு தாண்டா அஞ்சல, அவன் கப்பில் புந்துட்டாட நெஞ்சில, உன்னால வேணும் என்ன கெஞ்சல, மாட்டுக்கு தவிக்கிற நிலவுல தக்காளி படமா புழிஞ்சிட்ட என்ன மனச நீ நாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ணு, புத்துன்னு சீருத நாகினி போல கழுகா சுத்திரண்டி உன் பின்னால்.
ஏ வாடி நீ வாடி நீ குல்பி குல்பி
சமயத்தை வச்சுக்கிட்டு
நீ குல்பி குல்பி வாயில் செல்பி செல்பி மைமா பேரு தாண்டாஞ்சல கபில புந்துட்டாள நெஞ்சில.
சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு பச்சு கொம்மா சுட்ட வாடையில,
ஏய் ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில என்னை விட்டு வச்சு உமா சுட்ட வடையில.
சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு பச்சு கொம்மா சுட்ட வாடையில, சட்டை போல நீ குடுக்குன்னு பாயிர பின்னால வந்து நான சில்பராத்து தேடி குடி குடின்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்தா நீ சிலாக்கு சிலாக்கில சீந்து விட்ட சிலப்பி மாங்கத்தை கத்ததடி கும்பிலி சக்கராத்தி.
காணா.
ஏ மைமா மைமா மாமே உனக்கு தாமா மைமா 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 மாமே உனக்கு தாமா மைமா பேரு தாண்டாஞ்சல கபில புந்துட்டாள நெஞ்சில.
ஏ ஏ ஐயோ
இருக்கிற பிரைட்டாலி சிரிக்கிற கியூட்டா, நீ பட மல்ல ஆயிட்டா நீ அவுட்டா, அல்லோடு சொல்லுவால ரொம்ப ஸ்வீட்டா, உன்னால நல நான ஆயிட்டா நீ தேவையில்ல வடைய சொத்த கதையை சொல்லாத, பாவா போல என்ன நீ சோதனையாத, தட்டாரு விட்டாரு நான் காணாடியில சீட்டை நீளம் ஓடாதடி வெயிலோட
கியூட்டா அவுட்டா. ஏ மைமா மைமா மாமே உனக்கு தாமா ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா மைமா பேரு தாண்டாஞ்சல கபில புந்துட்டாள
மாமே
நெஞ்சிலே.
ஐயோ என்ன விடுங்க, என்ன விடுங்க, ஐயோ என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
ஓ
ஐயோ
என்ன நீ தானே கேட்டா?
என்ன தானே விட சொன்ன, என்னையடா கேட்டேன் நான். தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு வர மாதிரி.
இது மலாட்டான இல்லம்மா.
சீ நான் சீ நான் அதை கேட்கல.
டேய் அடையா, அவள் என்ன உரைத்தாள்? நீங்கள் யார்? ஒரு நாட்டு இளவரசர், நானும் ஏழ்மை குடியில் பிறந்தவன்.
ஆமாங்க,
இருவருக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது. ஆகினால் என்னை கட்டுப்பிடிக்காதீங்க, என்ன விடுங்க.
அது தெளிவா சொல்லலாம். என்ன விடுங்க, என்ன விட்டுக்கோ.
அது என்ன விட சொல்லல.
இந்த பெண்களே இப்படித்தான்.
ஏங்க
ஆரம்பத்துல எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது அப்புறம் ஆம்பளைங்க நாங்க விட்டா கூட பொம்பளைங்க நீங்க விட மாட்டீங்க.
ஐயோ ஐயோ பெல்ல இழுப்போம், விட மாட்டோம். ஏன் பெண்களுக்குன்னு ஆசையே இருக்காதா?
ஏ மாலதி, இவள் ஆசை மனதில் வைத்துக் கொண்டு ஏன் எதற்காக மறுப்பு தெரிவிக்கின்றாய்?
எதற்காக உன்னை மறுக்கிறது தெரியுமா? நான் ஏழை பிரதமர், எனக்கு சொந்தன்னு சொல்ல யாரும் இல்லை. என்னை நீ காதலிச்சு கை விட்டுட்டீங்கன்னா டே கை விடுறதுக்கு தான் காத்துங்கிறண்டி.
எங்க விடுறாங்க கைய?
என்னை நடுத்தரில் அம்போனை விட்டுட்டு போனா எனக்கு தொணைன்னு யாரும் இல்லைங்க.
ஓஹோ, இவரே ஒரு நாட்டு இளவரசராக இருக்கிறார், நாமோ ஏழ்மை குடியில் பிறந்த பெண்ணாக இருக்கிறோம்.
ஆமாங்க,
நம்மை காதலித்து விட்டு கைவிட்டு விட்டு சென்று விட்டால் நமது வாழ்க்கை நிலைமை என்னாவது என்று மனதிலே கலக்கம்.
என் கதி அதே கதிதான்.
அந்த கலக்கமே தேவை கிடையாது.
வேண்டாம். ஏங்க
ஏனென்றால் இந்த காதல் என்பது ஜாதி மதம் ஏழை பணக்காரன் வித்தியாசம் பாராமல் வருவதால் காதல். பணத்தை பார்த்து வருவதில்லை காதல், குணத்தை பார்த்து வருவதால் காதல்.
காதல் காதல்
அந்த காதல் உன் மீது வந்திருக்கிறது.
நிஜமாவா?
வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் மண்ணோடு.
ம் வார்த்தையால் சொன்னால் போதுமா? உன் மேல எனக்கு நம்பிக்கை வரனா இப்பொழுது எனக்கு காந்தர்வ திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? மாலை மாற்று கலந்தர திருமணம் ஆகட்டும்.
ஆமா. என்னங்க உன் மனைவி மாலதி மனதார வாழ்த்துங்க.
மாலதி, வாழ்விலே பதினாறு செல்வங்களை பெற்று தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று என் மனதார நான் வாழ்த்துகிறேன்.
அப்படியாகட்டும்.
மாலதி, மாலதி, தயவு செய்து இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள். மார்கழி மாசத்துல நல்லா வாக்கா சொல்ல போறேன். ஏன்னா தயவு செய்து யாருமே கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ஆமா, எப்ப ஒரு ஆம்பளை பொம்பளை கயித்துல தாலி கட்டுறானோ அப்பயே அவங்க கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
அரவிந்துக்கு
ஏய் மாலதி, என்னடி ஆச்சு? ஏன் நீ சோகமா இருக்க?
ஒண்ணும் தெரியாத மாதிரி ஆம்பளைங்களும் இப்படிதான் நடிப்புங்க.
ஐயோ ஐயோ, பொம்பளைங்க நடிக்காத ஆம்பளைங்க நடிக்கிறாங்க.
என்னங்க எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
என்னடி? ஓஹோ, என்னடா அது உக்கல் கிராமத்துல திருமணம் ஆகி போச்சே, யாருமே மொழி வைக்கலனா?
மொழி எழுதுவாங்க. இன்னைக்கு தான் ரெண்டு மூணு தேதி, பத்தாம் தேதிக்கு மேல தான் குழந்தைங்களுக்கு சம்பளம் போடுவாங்க. எல்லாம் ஏடிஎம் கார்டும் காலியாக வச்சு கிடக்குது. எல்லாம் வாங்கல் கூட்டோட வந்தா தருவாங்க.
மாமா உண்டு தான் இருக்குது தரேன்.
போய் நம்பர் குடுத்துட்டு வந்துரு.
உன் பேர்ல இருந்தானா என் பேர்ல இருந்தா ஏன் நம்பரு என்னங்க ரொம்ப நாளா ஆசைன்னு சொன்னேன்னு என்ன தெரியுமா?
எந்த தான் இருக்குது பாரியா நம்பரா? என்ன ஆசை?
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைன்னு சொன்னேன் என்ன தெரியுமா?
என்னடியே?
உங்க அண்ணி ஒரு முத்தாரம் போட்டிருக்காங்களே, அந்த முத்தாரத்து மேல எனக்கு ஆசை.
ஆமா, அப்படியே அக்கறை வச்சுக்கோ. ஏய், என்ன ஒரு ஆணம் இருந்தா யார் ஏன் அண்ணி கழுத்திருக்கிற முத்தாரமலை உடைக்க வேண்டுமாம்?
அப்படிதான் பொம்பளைங்க எதுவும் ஆசைப்படக்கூடாது.
ஏ மாலதி, அந்த முத்தாரத்தை விட்டு தள்ளு. உனக்கு வேணுமானால் புதிய முத்தாரம் நான் வாங்கி தரேன். விலை மதிப்பு கூடுதலான முத்தாரம் நான் வாங்கி தரேன்.
வாய் மூடுங்க. அந்த முத்தாரை நான் உங்க அண்ணி நான் உங்க தாய் வீட்டுல எடுத்துட்டு வந்தாங்க. அரசாங்க சொத்து, அதுல உனக்கு உரிமை இருக்கு. உனக்கு உரிமை இருக்கும்போது எனக்கு உரிமை இல்ல? எங்க அண்ணி என்ன உரிமை இல்ல? எனக்கு தேவை அவன் முத்தாரம் தான் வேணும்.
ஏய் மாலதி, ஏன் அந்நிடத்தில் முத்தாரம் கேட்டால் கொடுக்க மறுக்க மாட்டார்கள். முத்தாரத்தை கொடுப்பார்கள். கொடுத்த பிறகு மைத்துனா என்றுமில்லாமல் முத்தாரத்தை கேட்கின்றாயே, இந்த முத்தாரத்தை யாரிடத்தில் கொடுக்க போகிறாய் என்று ஒரு கேள்வி கேட்டு விட்டால் நான் என்ன பதில் கூறுவது?
கேட்டு பாருங்க முத்தாரத்தை கொடுத்தா பாருங்க, இல்ல அந்த முத்தாரத்தை திருன்னு வந்துருங்க.
இல்லனா அருமையா சொல்றா பாரு என் மனைவி.
ஏன் பொண்டாட்டிக்காக திருடு கூடாதா?
திருட்டு வர இதுக்குத்தான் அயல்நாடு போய் பட்ட படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்துக்கிறேன் திருடுறதுக்கு.
ஏன் தெரியாம தானே இருக்கு சொல்றேன்.
ஏய் அதெல்லாம் விட்ரி, உன்னை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
ஆ பார்த்தால என்ன பண்ண போற?
ஏய் கல்யாணம் ஆகி போச்சே, வா ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடலாம்.
ஆமா நில்லுங்க அப்படியே. எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் வேணாம்.
என்ன ஃபர்ஸ்ட் நைட்டு வேணும்? ஆ ஜோதி அண்ணா, என் நிலைமை பாத்தியா?
ஓ,
திருமணம் ஆகி போச்சு, ஆனா கடைசியில ஃபர்ஸ்ட் நைட் வேணாம்னு சொல்றாங்க.
ஏன் ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே இருக்கிறீங்க?
என்ன பண்றது, ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலையே.
என்னது ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலையா? அப்போ மு அப்போ முதலிரவு வச்சுங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் நைட் வேணாம்னு சொல்லுதுன்னா இது நல்லா இருக்குது. ஏய் வா, நம்ம முதல்ல வச்சுக்கலாம்.
போங்க, எனக்கு முதலிரவு வேணும்.
அண்ணா முதல்ல வேணாம், வேணாம்
என்னது முதலிரவு வேணாமா?
வேண்டாம்.
அப்போ முதல் பகல் வச்சுங்க.
ஏய் இது அதோட நல்லா இருக்குதே, வா நம்ம பகல்லே வச்சுக்கலாம்.
மூஞ்சி பத்தியா நான் ஏனியா பகல்ல கூட்டுங்கிறேன்.
என்ன?
இடுப்பு அப்படியே ஒரு வரமுறை இல்லையா?
ஏய் யார் யாவா?
எல்லாரும் பொம்பளை பொண்ணு அப்படியே எங்க வேணாலும் வருவாளா?
ஏய் ஒரு மாங்கால் சிப்காட் கம்பெனி வேலைக்கு போறாங்க.
சனினா போறாங்க,
என்ன என்னடிய நைட் டியூட்டி போறாங்க, பகல் இருக்கிறதுல எல்லாமே இருக்கலாம் வா.
என்னங்க போறாங்க போறாங்க. அதனால வாய முடியா ஆறு தனியாக அடிச்சு மாட்டுங்க. கிணத்து தண்ணி எப்போ வேணாலும் வரலாம், அள்ளி குடிக்கலாம். பொண்டாட்டினா எப்போ வேணாலும் இருக்கலாம். ஐயா முத்தார் முதல்ல வேணும், முத்தார் தான் வேணும் உனக்கு.
அப்படின்னா முத்தாரத்தை கொண்டு வந்தால் அப்படியா?
எனக்கு முதல் இரவு. ஆமா,
இப்போதே புறப்படுகிறேன். முத்தாரத்தை கொண்டு வரேன். பஞ்சில எனக்காக ஒரு லிட்டர் பாலை வாங்கி சுண்ட சுண்ட காய்ச்சி ஒரு லிட்டரா காய்ச்சி அதை அப்படியே பாதாம் பிஸ்தா முந்திரியில போட்டு வை.
பால் வாங்கி ம் போட்டு வெய்ய
நான் முத்தாரத்தை கொடுத்துட்டு வந்து
பால் குடி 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 குடி. முத்தாளே. ஏண்டா உனக்கு எனக்கு முதலிரவா? இல்லடா இல்லை. முட்டாளே, உன் அன்னைக்கு என்ன ஆணு வருதா? என் அண்ணனை பார்த்து செருப்புன்னு கேட்டிருப்பா. செருப்புன்னு செருப்பு உன் குடும்பத்துக்கு புரிய வைக்கணும்டா. என் அண்ணனை என்ன கேவலமா பேசுறீங்களோ உன்னை வச்சே உன் குடும்பத்தை பிரிக்கிறேன். இந்த மாலதி என்ன நினைச்சேன், முள்ள முள்ளால தான் எடுக்கணும், வயிறுத்த வயிறுத்தல இருக்கும். ஒரு குடும்பத்தை உறவாடி உன் உறவு வச்சே உன் குடும்பத்தை பிரிச்சு நடுத்தர நிக்க வைக்கல, என் பேரு மாலதி இல்ல. டேய், இந்த மாலதி என்ன நினைச்ச? சிலந்தி வலையில சிக்கன கூட மீண்டுடுவான். என் வலையில சிக்கனவன் நீ மீறவே முடியாது. உன்னை வச்சு இந்த குடும்பத்தை பிரிச்சு காட்டுறேன். போக போக இந்த மாலதி யாருன்னு பாருங்க. கரெக்டா?
அம்மாடி, என்னுடைய கணவரோ என்னுடைய மைத்துனருக்கு பெண் பார்க்க சென்றிருக்கிறார். எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே. எந்த நாட்டில் அவரசியோ, எப்படி இருக்கின்றாலோ, என் அரண்மனைக்கு ஏற்றவளோ என்னவென்று தெரியவில்லை. உடனெல்லாம் என் சேக இருக்கிறது, உறக்கமும் வருகிறது. சற்று நேரம் பயணத்தில் உறங்க வேண்டும் அல்லவா? வரைக்கும் பார்க்கலாம். நீங்களா என்ன காரியம் செய்து விட்டீர்கள்? உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என்னுடைய முத்தாரத்தை ஏன் திருட வந்தாய்? எதற்காக திருட வந்தாய்? அடே திருடா, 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 வாய முடுறா.
அண்ணே, ஓம் நிறுத்துங்கள். ஏதோ அறியாமல் தெரியாமல் திருட வந்து விட்டேன். அதற்காக ஒரு பட்ட படிப்பு முடித்த ஒரு பட்டதாரி இந்நாட்டு இளவரசன் என்னை பார்த்து திருடன் என்று அழைத்த தவறென்று என்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு விடுங்கள்.
என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு ராகபாவனா! யாரடா உனக்கு அண்ணி? உன்னிடத்துல மன்னிப்பு நான் கேட்க வேணுமா? இத பாருடா, ஆயிரம் முறை சொல்வேன், நீ தான் திருட, நீயா திருட, நீ தாண்டா திருட.
சாரி, நான் திருடன்.
தக்காளி கிடக்கு,
கொடுமையை பாருங்க அண்ணா.
அடக்கடி கிடக்கு.
யாரைத்தான் நம்புவதோ மேதை அம்மப்பா பூமியிலே யாவும் கொஞ்சம் உறவெல்லாம் வீணாகும், உயிரெல்லாம் கல்லாகும், உறவெல்லாம் வீணாகும், உயிரெல்லாம் கல்லாகும்.
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
பேதை மைத்துனா வேண்டாப்பா.
வேட்டையாடும் மானானே, வித்தை காட்டும் பொருளானே.
அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டு,
அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டும் கூடாதோ.
அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டு கூடாது. பரதி நன்மை தீமை வார்த்தை சொல்ல வாழ்த்தும் கையில் வாழும் போற்றும் மொழியில் விசமும், வாழ்த்தும் கையில் வாழும் போற்றும் மொழியில் விசமும். பஞ்ச பிஞ்ச உலகில் இங்கே மனிதர் இங்கே இருவர் உண்டு.
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
என்னங்க
குணவதி, ஏமா
வாங்க வாங்க, உனக்காக தான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
உங்களை சொல்லுவாங்களா?
ஆமா, மைத்துனருக்கு பெண் பார்க்க சென்றுகளே, பெண் கிடைத்து விட்டாளா? எந்த நாட்டு இளவரசி? எப்படி இருக்கிற? அழகா இருக்கிறாளா? என் மைத்துனருக்கு ஏற்றவளா சொல்லு.
குணவதி, உன் வாய் வார்த்தை மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறது, ஆனால் கண்ணீரானது சிந்திக் கொண்டிருக்கிறது.
என்னங்க என்னங்க கண்கள் தூசு விழுந்து விட்டதுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
அப்படியா? நான் திறக்கட்டுமா?
எடுத்துட்டுங்க, தூசு தூசி எடுத்துட்டேன்.
குணவதி, திருமணத்தை பற்றி பேச வேண்டாம், அதற்கேற்ற பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
சொல்றாங்களா?
அம்மா, இந்த கொடுமையை பாருங்க
தம்பி, ஏடா
அண்ணா,
ஐயா.
நடந்தது?
எனக்கு சத்தியமா ஒண்ணுமே தெரியாதுண்ணா, நான் இப்பதானே வந்தேன்.
இப்பதான் வந்தியா? தெரியாதா? குணவதி, ஏதோ மறைத்துக் கொண்டிருக்கிறேன். என்ன நடந்தது?
அத்தா, உண்மையை உரைக்க வேண்டும் என்று என் உள்ளமாகப்பட்டது துடியா துடிக்கிறது.
சொல்றாங்களா? ஐயோ,
ஆனா நான் உண்மையை உரைத்தால் இந்த குடும்பம் என்ன ஆகும் என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறேன். அத்தா.
குணவதி, என்னம்மா நடந்தது?
என்னங்க உங்களுடைய தம்பி யாருங்க? நான் தொட்டு தூக்கி வளர்த்த பிள்ளைங்க. பிள்ளை இல்லாத குறைய தீர்க்க வந்தோன் என்று நான் பெருமையா எண்ணி வாழ்ந்திருந்தேனே. ஆனா அவர் என்ன செய்தார் தெரியுமா? பஞ்சனையில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என்னுடைய முத்தாரத்தை திருடாத திருட
நேரம் பார்த்து ஏய்
உயிரோடு கலந்து உணர்வோடு மகிழ்ந்து
வேணாடா அண்ணி பாவடா.
என்ன சொல்றான்?
மாறி அடிப்பதென்ன,
அதென்ன
ஏன் தம்பி திருடா?
குணமாறி நடப்பதென்ன?
ஏய்
உயிரோடு கலந்து உணர்வோடு நினைத்து நிலை மாறி அடிப்பதென்ன, தடுமாறி போவதென்ன,
பாரு மேல.
உயிரோடு கலந்து.
ஏய்
அண்ணி பாவடா.
அத்தானை கட்டிக்கிட்டு மாவாடி வந்து உன்னை பார்ப்பதற்கு
வேண்டாடா அண்ணி பாவடா. வேண்டாடா,
கத்தான உங்களோடு காத்திருந்தேன் நான் வாழ்வதற்கு.
பாவம்
இங்கு நீ கொண்ட பாசம் நான் கொண்ட நேசம் ஒன்றோடு ஒன்றாய்
வேண்டாம் அண்ணா.
உன்னை நினைத்து கண்ணீர்
நான்
அண்ணி பாவடா.
வடித்தேன், உன்னை நினைத்து கண்ணீர் வடித்தேன் காலங்கள் மாறும் வரை.
நான் அடித்தேனா?
உயிரோடு கலந்து.
ஏறாத மலை ஏறி வந்து உன்னை பார்ப்பதற்கு எப்போதும் உன்னையே நினைக்கிறேன் நான் வாழ்வதற்கு. இங்கு நீ கொண்ட பாசம் நான் கொண்ட நேசம் ஒன்றோடு ஒன்றாய் கலந்து உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து, உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து காலங்கள் மாறுபவன்.
ஏய்
அண்ணி போகலாம். கால் மேல அடிக்காதண்ணா, கால் மேல அடிக்காதண்ணா.
என்ன திரு வயது முதல் தாய் இல்லாத குறைய போய்க்கு வளர்த்தறி என் உயிரான தம்பியை பார்த்து முத்தாரத்தை காவாட. ஏய்
என்னங்க இத பாருங்க, நான் யாருங்க? நீங்க தொட்டு தாலி கட்டிய மனைவிங்க. என் வார்த்தை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? என்னங்க அவரை நம்பாதீங்க, அவன் நல்லபடி இல்லைங்க.
யாரு?
நம்ம குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காமிங்க.
ஏன் குணவதி?
அவனை நான் பிள்ளையா வளர்த்தங்க, ஆனா இப்படி செய்வான் என்று நினைக்கவில்லைங்க. என்னங்க என் வார்த்தையை கேளுங்க, அவரை நம்பாதீங்க.
நாத்துக்கு என் தம்பி திருடனா? என் தம்பி திருடனா? என் முகத்துல முடிக்கிற போடி போடி போடி
ஆமாங்க. என்னங்க என்னங்க போக போறங்க
போ போடி போடி.
போறங்க போக போக அவன் யார் என்கின்ற உண்மை தெரியுதா போது.
என் தம்பி பார்த்து சொல்றேன். டேய் தம்பி,
ஏய் ஏய்
நான் இருக்கடா. டேய் அழாதடா.
மொத்த ஓர சீன் போட்டுங்கிறீங்க.
ஏய் தம்பி, ஏன்டா அழுவுற?
அண்ணா, அண்ணி என்னை பார்த்து திருடன் சொன்னாங்க, அதுக்காக அழலண்ணா. என் கண்ணு முன்னாலே அண்ணியை போட்டு அடியோ அடியோ அடிக்கிறீங்களேண்ணா, மனசுக்காக அம்மா நான் அழுவுறேன்.
டேய் தம்பி, நீ என் உயிர் அல்லவா? சின்னம் சிறு வயது முதல் உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தவன் நான்.
உண்மைதானண்ணா?
அப்படி இருக்கும் பொழுது உன் மீது திருட்டு பட்டத்தை கட்டுகிறான் என்றால் சும்மா இருப்பனா? என் உயிர் அல்லவடா நீ?
நான் நடந்த உண்மையை கூறி விடுகிறேன் அண்ணா, கூறிடுறேன், நான் சொல்றேன் அண்ணா.
நடந்த உண்மை சொல்றா
நாட்டின் நகரம் சென்றேன், நகரம் முடித்துவிட்டு அரண்மனைக்கு ஓடி வந்தேன். அன்னை உறங்கிக் கொண்டிருந்தார்கள். கனவு கண்டாங்களோ என்னவென்றே தெரியவில்லை. திடீரென திருடன் திருடன் உரைத்தார்கள். அரண்மனைக்குள் திருடன் வந்து விட்டானா? அண்ணி எங்கே இருக்கிறான் திருடன் என்று கேட்டேன். என் கரத்தை விடுத்து நீதாண்டா திருடன் சொல்லிட்டு என்ன அடியோ அடியோ அடிச்சுட்டாங்கண்ணா அண்ணி.
தம்பி அடிச்சாளா உன்னையா? டேய்
நான் ஒரு வார்த்தை பேசலனா ஏன் தெரியுமா?
பேச மாட்டியாடா நீ?
ஏன் தெரியுமா? அண்ணி யாருக்கு சமம்? ஈண்டெடுத்த தாய்க்கு சமம். அண்ணி அடித்தலன்னு பெற்றெடுத்த தாய் அடித்தலன்னு அப்படியே மனமேனு போத்துக்கணும் பாரு. நான் கேட்டு பாரு என் தாய் உள்ளவங்க.
டேய் தம்பி, பொறுமையிலே சிறந்தவனியடா. தாய்க்கு தாயாக மதித்திருக்கிறாய். அவள் செய்த தவறை அடித்து விட்டேன். என்னடா சாப்பிடலையா?
இருந்தாலும் பசிக்குதுண்ணா. வெஜிடபிள் சாதம் ஜீரணமாகி போச்சு.
டேய் சாப்பிடலையா?
ம்.
அடிச்சாலா?
ஆ.
வாடா வாடா வாடா, போயிட்டு சாப்பிடலாம் வாடா.